இந்த விழா எதுக்கு ஒரு ஒரு இடத்துலையும் இந்த மாதிரி ஒரு கூட்டம் எதுக்கு செய்யறோம், இதனால என்ன பர்பஸ்? ஒரு 10 பேரை 15 பேரை கூப்பிட்டு வச்சு ஒரு டீ காஃபி வடை பஜ்ஜி சாப்பிட்டுட்டு ஒரு ஹால்ல பண்றது எதுக்காக அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க. இதுக்கு நம்ம பெரிய கூட்டம்லாம் நம்ம ஏற்பாடு செய்யல, உட்காந்து கேட்கணும்னு எதிர்பார்க்கல. நம்ம எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணுதான், சின்ன விஷயம் பெரிய விஷயமா இருந்தாலும் இளைஞர்கள் பங்கு கொள்ள வேண்டும்ன்றதுக்காக தான் திரு சுப்பு ஐயா அவர்கள் தன்னுடைய தளராத உடல்நிலை தாண்டியும் பட்டறைகளை உருவாக்குகிறார். ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல எங்களெல்லாம் செதுக்குகிறார். யார் இதுல வரணுமோ அவங்களுக்கான வழி கைப்பிடித்து வழி நடத்துகிறார். தேசியம் தெய்வீகம் இது ரெண்டே ரெண்டு தான், இதை தாண்டி எதுவுமே நம்மளுக்கு அஜெண்டா கிடையாது. தடம் மாறி போகும் இளைஞர்களை வழிக்கு கொண்டு வரணும். இப்ப பாத்தீங்கல்ல, பாஸ்கர் அவர் பாடிய அந்த பாடலை கேட்டீங்கல்ல, அது மாதிரி இன்னும் பல இளைஞர்கள் வரணும். தேசியம் தெய்வீகத்தை உரத்து பேசணும். அதுதான் இந்த பட்டறையின் ஒரே குறிக்கோள். வேற எந்த அரசியலோ இதுவோ கிடையாது. இதுல இந்து தேசம், தேசியம், தெய்வீகம் இதுதான். இந்த ஒரு சில வார்த்தைகளுடைய இன்றைய முதல் நிகழ்ச்சியாக திராவிட மாயை என்கிற ஆசானின் மேக்னம் ஒபஸ் புத்தகம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வெல் டாக்குமெண்டட் ஃபேக்சுவல் கம்பெண்டியம். அதை பற்றி திரு செல்வகுமார், பாஜகவின் நிர்வாகி, அவர் பேச போறார். அவளோடு கேட்போம்.
இது கிட்டத்தட்ட ஒரு 3 மாசமா நானும் சசி அவர்களும் பேசிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை வந்து கோவையில் நடத்தணும். இதோட செய்தியோட நோக்கம் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து இன்னைக்கு வந்து நம்ம டிஎம்கே போன்ற ஒரு திராவிட அசுர சக்தி எதிர்த்து நம்ம போட்டி போடுறோம். நமக்கு அடித்தளம் என்பது வேணும். திராவிடம் என்கிறது மாயை. திராவிடம் என்பது வந்து நம்மளை பிரித்தாள்வதற்காக வெள்ளைக்காரன் செய்த சதி. நம்ம வந்து அதோட அடிப்படை நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா 1857 வந்து சிப்பாய் புரட்சி நடக்குது. அதோட நோக்கம் வந்து நமக்கு என்ன அப்படின்னா, அப்பவே நம்ம 200, 1850, 150, 160 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்மளை வந்து மத ரீதியாக பிரிப்பதற்கு பிரிட்டிஷ் முயற்சி எடுத்தாங்க. அதனோட ஒரு பக்க விளைவு வந்து நம்ம வெளிப்படையாக சிப்பாய் புரட்சி நடந்தது. இன்னொரு பக்க விளைவு தான் ராபர்ட் கால்டுவெல் எழுதிய வந்து தமிழ் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிறது. திராவிடம் அப்படிங்கிற அந்த பிரிவினை நம்ம வந்து ஏற்படுத்த வேண்டியதில்லை. இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து திராவிட கட்சிக்காரங்க சொல்லுவாங்க, அந்த காலத்துல திராவிடங்கிற மொழி பெயர் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது. அது எல்லாமே ஒரு நிலப்பரப்பை குறிக்கிற காரணத்துல கொண்டு வந்தது. இப்போ பிரிட்டிஷோட சதி என்பது வந்து நம்ம மொழி ரீதியாக நம்மளை வந்து மக்களை வந்து பிரித்து எடுத்துட்டு போய் அதன் மூலம் வந்து நம்ம பிரிவினை உருவாக்கி, அவரோட அடிப்படை நோக்கமே மத மாற்றம் தான். திராவிடத்தோட அடிப்படை நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மத மாற்றம். இப்போ வந்து நமக்கு பிரிட்டிஷ் ஆட்சி எடுத்துக்கங்க, உலகம் ஃபுல்லாக நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் மட்டும்தான் அவர்களால் மதமாற்றம் பண்ண முடியல. நீ ஆப்பிரிக்கா எடுத்துக்க, ஆப்பிரிக்காவும் நம்மளும் ஒரே மாதிரி வழிபாடு, இயற்கையை வழிபட்டு வந்த ஒரு மக்கள் இருந்த பகுதி. ஆப்பிரிக்காவில் இன்னைக்கு அவங்களோட நேட்டிவ் ரிலிஜியன், நேச்சுரல் வர்ஷிப் அப்படிங்கிறதே கிடையாது. அது முழுக்க முழுக்க எய்தர் கிறிஸ்டியானிட்டிங்கிறது 80% மக்கள் ஆப்பிரிக்கன்ஸு கிறிஸ்டியானிட்டிக்கு மாறிட்டாங்க, 20% வந்து முஸ்லீமாக மாறிட்டாங்க. அந்த நேட்டிவ் ரிலிஜனே கிடையாது. அதே மாதிரி ஆஸ்திரேலியாங்கிற நாட்டில் வந்து அந்த நாட்டையே வந்து கைப்பற்றிட்டாங்க. அமெரிக்காவும் அது போலதான். அமெரிக்காவில் வந்து யார் வந்து அந்த மண்ணோட சொந்தக்காரங்க அப்படிங்கிறது யாருக்கும் அடையாளம் தெரியாது. அதெல்லாம் செய்ய முடியாமல் போனது இந்தியாவில் மட்டும்தான். இன்னொரு வேற்றுமை மற்ற பிரிட்டிஷ் காலனிக்கும் இந்தியாவுக்கு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே மட்டும்தான் பிரிட்டிஷ்காரங்க இல்லை. இப்போ கொஞ்ச காலம் நம்ம ஒரு 50 வருஷம் முன்னாடி 30 வருஷம் முன்னாடி பார்த்தா ஆங்கிலோ இந்தியன் அப்படின்னு ஒரு கேட்டகரி மக்கள் இருந்தாங்க. இப்போ அது கூட ஜீரோ ஆயிடுச்சு. எல்லாருமே இந்தியன் மட்டும், ஆங்கிலோ இந்தியனுங்கிற கான்செப்ட் எல்லாருமே போயிட்டாங்க. இங்கே தான் வந்து முழுமையாக நம்ம விரட்டி அடிச்சிருக்கோம். அதற்கு காரணம் நம்முடைய பலம் அப்படிங்கிறது வந்து நம்முடைய வந்து இந்து மதம், சனாதன தர்மம் தான் நம்முடைய பலம். அந்த பலத்தை வந்து உடைக்கிறதுக்காக தான் 150 170 வருடத்துக்கு முன்னாக திராவிடம் கொண்டு வராங்க. அதை வந்து நம்ம சவுத்து நார்த்தை பிரிக்கலாம், அப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயே ரெண்டு பிரிவாக கொண்டு வரலாம். அப்போ அந்த திராவிட கட்சியோட வரலாறு அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து தென்னிந்தியா நல உரிமை சங்கம்னு ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து யாரு அதை ஆரம்பிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1500 நில உடைமை ஜமீன்தார் தான். இது ஒரு பணக்கார கட்சி. இன்னைக்கு நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம வாரிசு அரசியல் பத்தி பேசுறோம். திமுக வந்து ஒரு தடவை நீங்க பொறுப்புக்கு வந்துட்டா அந்த பொறுப்பு உங்களுக்கு நிரந்தரம், உங்களுக்கு நிரந்தரம், உங்க குடும்பத்துக்கு நிரந்தரம். இப்போ நீங்க எல்லாமே எடுத்து பாருங்க. இன்னைக்கு வந்து திருச்சி எடுத்தீங்கன்னா நேருவோட குடும்பம், திருவண்ணாமலைனா ஏவா வேலுவோட குடும்பம், அதே மாதிரி KKSSR அவரோட குடும்பம், திண்டுக்கல்ல ஐ பெரியசாமி அவர் குடும்பம், ஒட்டுமொத்தத்துக்கு வந்து கலைஞர் குடும்பத்துல வந்து அவர் பையன் அவர் பேரன் வரைக்கும் இன்னைக்கு வந்தாச்சு. ஸோ அது வந்து அந்த படிப்படியாக எப்படி வந்து நம்முடைய சொத்து நம்மளுடைய குடும்பத்துக்கு போகுதோ, நம்முடைய வாரிசுகளுக்கு போகுதோ, அதே மாதிரிதான் அரசியல் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு திராவிட இயக்கத்தை அவ்வளவு தப்பு வச்சுக்கிட்டு படிப்படியாக குடும்பத்துக்குள்ளேயே அரசியல் பண்ணிட்டு நம்மளை எதுக்குறாங்க. காரணம் வந்து மதவாத கட்சி. இப்போ வந்து மத அரசியல் நம்ம பண்றதா வச்சுக்கலாம். நீங்க வந்து இன்னைக்கு இப்ப நடந்து முடிஞ்ச தேர்தலில் இந்தியா முழுக்க வந்து நம்ம இப்ப எடுத்து ஸ்டடி பண்ணி பார்த்தோம் அப்படின்னா மதத்து வாரியா நமக்கு யாரும் ஓட்டு போடல. நம்முடைய ஆனா வந்து எதிர்கட்சிகள் இந்தி கூட்டணி பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க மைனாரிட்டியோட ஓட்டு 90% அவங்களுக்கு போயிருக்கு. இப்போ அர்ஜுன் சம்பத் அண்ணனுக்கெல்லாம் தெரியும் அவங்க பகுதியில் வந்து எப்படி ஓட்டு வருது அப்படின்ட்டு. இப்போ வந்து அந்த எஸ்டிபிஐன்னு ஒரு தீவிரவாத அமைப்பு இருக்குது, அந்த கட்சின்னு கூட சொல்லிக்கிறாங்க. அந்த கட்சிக்கு வந்து கோயம்புத்தூர்ல ஒரு கவுன்சிலர் இருக்காங்க.
அந்த கவுன்சிலர் இருக்கிற வார்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா திமுக தான் ஓட்டு 90% போகுது. மீதி 10% எல்லா கட்சிக்கு, நமக்கு ஒரு 2-3% மீதி ஏடிஎம்கே மற்ற கட்சிக்கு எல்லாமே அப்படிதான் போகுது. ஸோ மத ரீதியாக அரசியல் பண்றது திராவிட கட்சிகள் தான். இங்க இருக்கிற திமுக காங்கிரஸ் சேர்ந்து தான் மத ரீதியாக அரசியல் பண்றாங்க. அதுதான் இந்தியா முழுக்க பண்றாங்க. அதோட வெற்றி தான் நம்மளுடைய சீட் எண்ணிக்கை குறைவு. நம்ம ஏதோ வந்து மக்கள் ஆதரவை இழந்துட்டோம், ஓட்டு பர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறது கிடையாது. 2019க்கும் 2029க்கும் நம்முடைய அரசியல் தேசிய ஜனநாயக கூட்டணியோட வாக்கு வங்கி பார்த்தீங்கன்னா ஒரு 0.4% குறைஞ்சிருக்கு. ஆனால் சீட்டோட எண்ணிக்கை பாருங்க, 303 வந்து 240க்கு வந்துட்டோம். அதற்கு காரணம் முழுக்க முழுக்க இந்து மத வெறுப்பு அரசியல், அதில் கையில் எடுத்த காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அடிப்படையில் வந்து தமிழ்நாட்டோட நம்மளோட பிரச்சனை என்ன, இன்னைக்கு காலகட்டத்தோட நம்மளுடைய அரசியல் சவாலும் நம்மளுடைய எதிர்கால சவாலும் ஒண்ணுதான். இந்த திராவிட இயக்கம் கட்டமைக்கிற பொய்மை பொய் பிரச்சாரம் முறியடிக்கணும். அதற்கு வந்து ஐயாவோட புத்தகம் வந்து 3 தொகுப்புல இருக்கு. திராவிட மாயை அப்படிங்கிறது 3 தொகுப்புல 2008 to 16 வந்து ஒரு இந்து தமிழ் அப்படிங்கிற இணையதளத்துல ஒரு நம்ம நிறைய புத்தகங்கள் படிக்கிறோம். அதில் தினசரி ஒரு ஒரு சாப்டர் மாதிரி எழுதுவாங்க. அந்த மாதிரி எழுதப்பட்ட ஒரு தொகுப்பு இது. அந்த தொகுப்புல வந்து முதல் தொகுப்பு வந்து இந்த திராவிட இயக்கத்தோட வரலாறு என்ன, எந்த காரணத்துக்காக இந்த அரசியல் எடுக்கிறாங்க. திராவிட கட்சிகள் பார்த்தா நாங்கள் நீதி கட்சின்னு சொல்லுவோம். அது நீதி கட்சியே கிடையாது, அது ஜமீன்தார் கட்சி. அது வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்னு ஜமீன்தார் கட்சியை ஆரம்பிச்சு அந்த அவங்க நடத்தின பத்திரிகை பேர் ஜஸ்டிஸ் மேகசின், அதோட பேரை நீதி கட்சின்னு வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க முதல் ஆட்சிக்கு வந்து இப்போ என்ன பண்ணாங்க, அந்த காலத்துல வந்து அவங்களோட ஆட்சி முறை எப்படி இருந்தது, சமூக நீதி இருந்ததா இல்லையா, இவங்க சொல்ற கட்டுக்கதைகள்லாம் உண்மையா இல்லை. இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு இந்த புத்த ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஐயா சொல்றாரு. 2020 வந்து தமிழகத்துல மெட்ராஸ் மாகாணத்துல வந்து 2020 ஆட்சிக்கு வராங்க நீதி கட்சி. அந்த காலத்துல வந்து அமைச்சரோட சம்பளம் வந்து 4300 ரூபா. அந்த கால சம்பளத்துல 4300 ரூபா எவ்வளோ அமௌண்ட் நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அப்போ வந்து ஒரு ரூபாய்க்கு 64 இட்லி. அது வந்து ஒரு விலை. அந்த இட்லியோட விலை அப்படிங்கிறது மக்களோட பண வீக்கத்தோட குறிக்கோளாக நம்ம வச்சுக்கலாம். இதுவே வந்து வேற நாடுகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அமெரிக்காவில் வந்து அந்த பர்கர்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அரபி நாட்டில் போனீங்கன்னா அந்த சப்பாத்தியார் ரொட்டி அதோட விலையை வந்து எப்பவுமே ஒரே கட்டுப்பாட்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து இட்லியோட விலையை உதாரணமாக எடுத்து நம்ம ஒப்பீடு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இன்றைய பண மதிப்புல அன்னைக்கு வந்து நீதி கட்சியில் ஆட்சிக்கு வந்த அந்த 14-15 அமைச்சர்களும் 1.75 கோடி சம்பளமாக வாங்குறாங்க. அவங்க வந்து மக்களுக்கு என்ன சமூக நீதி கொடுத்துருக்க முடியும்? அவங்க ஆட்சிக்கு வந்தப்ப எந்த எந்த சமூக நீதியுமே கிடையாது. எல்லாம் வந்து உயர் ஜாதி மக்கள் தான் வர்றாங்க. அதுவும் ஒரு பொய். நீதி கட்சி வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணுச்சு, நீதி கட்சி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய உரிமையை போராடி கொடுத்தாங்களா அப்படிங்கிறது கிடையாது. அதுலேருந்து பிரிஞ்சு போனதுக்கப்புறம் திராவிடர் கழகம், அது வந்து நம்ம இந்த பேரை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். திராவிடர் கழகம், திராவிடர் அப்படிங்கிறத வந்து தென்னிந்திய மொழிகள் பேசுகிற எல்லாத்தோட அந்த மக்களோட நன்மைக்காக கொண்டு வந்த கழகம். அப்புறம் வந்து திராவிடர் வேற தமிழர் வேற அப்படிங்கிற ஒரு வேற்றுப்பாடு வந்ததன் காரணத்தினால தான் அதற்கு பின்னாடி கட்சியா போறப்ப அந்த இறை வந்து தூக்கிட்டாங்க, திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அதிமுக ஒரு கட்சி வந்தது. அந்த கட்சிக்கும் திராவிடத்துக்கும் எந்த சிந்தனையுமே கிடையாது. உலகத்துல வந்து நம்ம ஏடிஎம்கே நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒரு ஜனரங்கமான கட்சி. அது ஒரு ஓட்டு பேங்க். ஓட்டு வாங்குறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. திமுக தப்பு பண்ணதா எதிர்த்து பேசு, திமுக வந்து என்ன சொன்னாலும் அது வந்து திமுக எதிர்ப்பு கட்சி தானே ஒழிய அதற்கும் திராவிட சித்தாந்தத்துக்கு எந்த சம்பந்தமே கிடையாது. அது ஒரு தனிநபர், ஒரு பர்சனாலிட்டி ட்ரிவன், ஒரு தலைவர், எம்ஜிஆர் மாதிரி தலைவர், ஜெயலலிதா மாதிரி தலைவர் வச்சு வளர்ந்த கட்சி. அப்போ நமக்கு அடிப்படை திராவிடம் அப்படிங்கிறது வந்து திமுகவோட முடிஞ்சுது. ஸோ முதல்ல வந்து நீதி கட்சின்னு சொல்றாங்க, அப்புறம் திராவிடர் கழகம், அது வந்து திராவிட முன்னேற்ற கழகம்னு வைக்கிறாங்க. இது எல்லாமே வந்து அது வரைக்கும் கூட ஒரு கருத்து இது இருந்துச்சு. திராவிடர் முன்னேற்ற கழகம் வர்றப்ப கூட ஒரு கருத்து ரீதியாக வந்தாங்க அந்த கட்சி. அதுக்கு பின்னாடி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து கருணாநிதி குடும்பத்துக்காக மட்டும்தான் கட்சி நடத்துறாங்க. பின்னாடி இந்த இவ்வளவு நாளாக எழுதி வச்சிருக்காங்க எல்லாமே. இப்போ திமுகவோட பலம் என்ன அப்படின்னா, அவங்க இருக்கிற பண பலத்தையும் தாண்டி அவங்களுக்கு ஒரு இலக்கிய பலம் இருக்கு. எல்லாத்துக்கும் புக் எழுதி வச்சிடுறாங்க. நம்ம வந்து இந்த எல்லாத்துக்கும் ஒரு ரெஃபரன்ஸ் காட்டி பேசுவாங்க. இப்போ ஹேமா அக்கா சொன்ன மாதிரி வந்து நம்மளுடைய சேலஞ்ச் என்ன அப்படின்னா, இன்னைக்கு மாற்று கருத்தை பேசுவதற்கு நம்மளிடம் வந்து சரியான தயாரிப்பு இல்லை. நம்ம வந்து ஒரு பயிற்சி கிடையாது. இப்போ இவங்க சொல்ற கருத்தை எப்படி முறியடிக்க போறோம் அப்படிங்கிறதுக்கான பயிற்சி கிடையாது. உடனே வந்து அவங்க ஜாதி பிரிவினையெல்லாம் பேசுவாங்க. ஜாதி வந்து நம்ம இந்து மதத்துல மட்டும்தான் இருக்கு, வேற எந்த மதத்துலையும் பிரிவினை கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நீ உலகம் ஃபுல்லாக போய் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க அமெரிக்கா போங்க, கருப்பு வெள்ளை அது ரெண்டு ஏற்றத்தாழ்வு இருக்கு. இன்னைக்கு நீங்க வந்து பல்வேறு நாடுகளில் பயணம் பண்ண முறையில சொல்றேன், இன்னைக்கு நீங்க அமெரிக்கா போய் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பர்கள் அவங்களோட வாழ்விட பகுதி டவுனுக்குள்ள முடிஞ்சு போயிடும். கருப்பு இன மக்களுக்கு வந்து நில உரிமைக்கு ரைட்ஸே கிடையாது. நீங்க வந்து அவங்களோட அவங்க பாப்புலேஷன் எடுத்தீங்கன்னா நகரத்துக்குள்ள மட்டும்தான் இருக்க முடியும். நகரத்துல அவங்க வேலை செய்யறதுக்காக வச்சிருக்காங்க. நீங்க வந்து அவங்க வரலாறு எடுத்து பார்த்தாலும் கூட கருப்பின மக்கள் எல்லாமே அடிமைகளாக தான் எடுத்துட்டு போனாங்க. அடிமைகளை எடுத்துட்டு போய் அவங்களுக்கு சின்ன சின்ன அப்படியே ஒரு சில பேர் மேலே வந்திருக்கலாம். ஒபாமா வந்து பிரசிடென்ட் ஆனது வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய அதிசயம். அதற்கு பின்னர் இப்போ ஒரு மேடம் நம்ம ஊர்ல இருந்து போய் போட்டி போட்டாங்க அமெரிக்கால, கமலா ஹாரிஸ். நம்ம ஊர் கமலாங்கிற பேரு நம்ம ஊருக்கு அடையாளமா நம்ம நினைச்சால இந்தியன் சப்போர்ட் பண்ணா அவங்க வந்து நான் இந்தியன், நான் அமெரிக்கன், நான் ஆப்பிரிக்கன் பல்வேறு அடையாளங்களோட வச்சாங்க. அவங்க ஜெயிக்க முடியாத காரணம் அங்க இருக்கிற வந்து ஏற்றத்தாழ்வு, அங்க இருக்கிற இனவெறி தான். இன்னைக்குமே அமெரிக்கால வந்து ஒரு வெள்ளை இன தலைவரை தவிர கருப்பின தலைவர்கள் வந்து ஆட்சிக்கு வர முடியாது. அங்கே வந்து அந்த வித்தியாசங்கள் இருக்கு. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் வித்தியாசம் இருக்கிறப்போ நீதி கட்சி வந்து இந்து மதத்தை பற்றி குறை சொல்லுவாங்க. அதே நீதி கட்சி வந்து தொடங்கப்பட்ட காலத்தில் 1915, 16, 1910லேருந்து நம்ம வச்சுட்டா கூட அந்த காலகட்டத்தில் இங்கேயே திருநெல்வேலியில் பல்வேறு வேற்றுப்பாடுகள் இருந்துச்சு. திருநெல்வேலியில் சர்ச்சில் வந்து ஒரு ஒரு மதத்துக்கும் ஒரு ஒரு சாதிக்கு ஒரு சர்ச்சு வச்சுருந்தாங்க. அது நிறைய வழக்கால் நடந்துச்சு. இப்போ பெரியார் வந்து இங்கிருந்து வைக்கம் போய் போராடினதா கதை சொல்லுவாங்க. வைக்கம் போய் போராடினாரு, காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணல, ராஜாஜி சப்போர்ட் பண்ணல, காந்தி சப்போர்ட் பண்ணல, இவங்களா வந்து எழுதிக்குவாங்க. ஆனால் வந்து பெரியார் ஏன் திருநெல்வேலி போய் போராடல? பெரியார் ஏன் திருநெல்வேலியில் வந்து எல்லா ஜாதிக்கும் அனுமதி வாங்கி தரல? திமுக ஆட்சியில் இருந்த காலகட்டம் எல்லாமே சமூக நீதிக்கு எதிரான ஆட்சி தான். இப்போ இருக்கிற ஸ்டாலின் அரசு உட்பட இங்கே இப்போதான் நம்ம வேங்கை வயல் சம்பவம் நடந்தது, எந்த நீதியுமே கிடையாது. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் பட்டியலின மக்கள் மேலே வந்து நடத்தப்படுற கொடுமைகள் வந்து திமுக ஆட்சியில் அதிகம். அது இருந்து மக்கள் ஏன் ஓட்டு போறாங்கன்னா அவங்களுடைய கருத்து வலிமை, அவங்க பேச ஆதாரத்தோட பேசலாம். அதை கேட்டால் புக்கை காட்டுவாங்க, இந்த புக்கில் எழுதியிருக்கு, அந்த புக்கில் அவரு சொன்னாரு, அண்ணாதுரை இப்படி பேசினாரு, அண்ணாதுரை வந்து இத்தனை சாதனை பண்ணிட்டாரு, அண்ணாதுரை என்ன பண்ணாருன்னு யாருக்குமே தெரியாது. அவர் ஆட்சியில் இருந்தால் 2 வருஷம் தான். அண்ணாதுரை என்பவர் வந்து தமிழ்நாட்டுக்கு செய்த நன்மை யார் தீமை என்னன்னு பார்த்தோம்னா நல்லா பேசுறதுக்கு கற்றுக்கிட்டாரு. உட்கார்ந்து இருக்கிற மக்களை வசீகரமாக பேசி கட்டுப்படுத்தி அவர்களை வந்து கருத்து அவர்களிடம் செலுத்துவதில் வந்து வல்லவராக இருந்தார். அதன் காரணமாக தான் திமுகவை அந்த காமராஜர் தோக்க அடிச்சுட்டு வந்தாங்க. இப்போ காமராஜர் காலத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா காமராஜருக்கு வந்து அவருடைய அரசியல் அடித்தளம் வந்து முத்துராமலிங்க தேவர். அவர் எப்படி வந்து முதல் வெற்றி நம்ம விருதுநகர்ல வந்து ஒரு நகராட்சி கவுன்சிலர் போட்டி போடுறதுக்கு, இப்போ இன்னைக்கு வந்து திமுக அராஜகம் பண்ணல, அன்னைக்கே நீதி கட்சி அராஜகம் பண்ணியிருக்காங்க. அப்போ கவுன்சிலரா போட்டி போட வந்த காமராஜரை கடத்திக்கிட்டே போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து நம்ம பூத் கேப்சரிங் சொல்றோம், அன்னைக்கெல்லாம் வந்து வேட்பாளர் கேப்சரிங், கேண்டிடேட் கேப்சரிங் கடத்திக்கிட்டே போய் வச்சுட்டாங்க. முத்துராமலிங்க தேவர் வந்து காமராஜர் வந்து ஸ்டேஜுக்கு வராட்டி இங்க இருக்கிற கடைகள் வந்து அழித்து பண்ணணும் அப்படின்னு ஒரு ஃபோர்ஸா ஒரு ஆக்ரோஷமாக பேசிய காரணத்தால் காமராஜரை வந்து விடுதலை செய்து அந்த தேர்தலில் போட்டி போட்டு அந்த விருதுநகர் நகராட்சியே வந்து காங்கிரஸ் ஜெயிச்சாங்க. அப்போ காமராஜருக்கு வந்து ஒரு அடிப்படை கொடுத்ததே வந்து தேவர். தேவர் வந்து நம்ம ஒரு முத்துராமலிங்க தேவர் வந்து நம்ம தேசியம் தெய்வம் கொண்ட ஒரு சிம்பிளா பார்க்குறோம். அன்னைக்கும் வந்து என்னைக்குமே வந்து ஒரு நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய வந்து தெய்வீகம் தேசியம் இது ரெண்டு சிந்தனை இருந்தால் மட்டுமே எந்த நாடுமே வளர்ச்சி பாதையில போக முடியும். இன்னைக்கு வந்து நம்ம அது திரும்ப வந்து நம்ம ஒரு வரலாற்றை வந்து ஒரு திரும்ப நம்ம பார்க்குறோம். உலகம் ஃபுல்லாக எல்லா நாடுகளுமே இன்னைக்கு வந்து தேசியவாதத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் வந்து பிரான்ஸ் எடுத்துங்க, பிரான்ஸ்லேயே வந்து யார் வந்து அதிக தேசியவாதி அவங்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. இத்தாலியிலும் அப்படி தான் ஓட்டு போடுறாங்க. இன்னைக்கு அமெரிக்காவில் வந்து திரும்ப ட்ரம்ப் வர காரணம் கூட அவரோட இது மேக் அமெரிக்கா கிரேட் அகைன், வந்து அமெரிக்கா வந்து திரும்ப பெருமை மிகு வளர்ச்சி மிகு நாடாக உருவாக்கும் அப்படிங்கிற அவருடைய கமிட்மெண்ட். ஸோ அது வந்து இங்கே வரணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த வந்து எழுதி கட்டமைக்கப்பட்டிருக்கிற போலி சித்தாந்தங்களை உடைக்க வேண்டும். அதற்கு வந்து ஐயாவோட அந்த திராவிட மாயை புக்கை வந்து மிகப்பெரிய ஒரு அடித்தளமாக நான் பார்க்குறேன். இது வந்து 3 தொகுப்பு இருக்குது. ஒரு தொகுப்பு வந்து 1916லேருந்து 40 வரை ஆரம்ப கட்ட திராவிட அரசியலை குறிக்குது. ரெண்டாவது அதன் பிறகு 1960 வரை, அப்புறம் 1980 வரை நம்ம வச்சுக்கலாம். இந்த காலகட்டங்களில் வந்து திராவிட இயக்கங்கள் எப்படியெல்லாம் வந்து ஒரு பொய்யை கட்டமைச்சாங்க, அந்த சித்தாந்தம் மட்டும் பொய்யிலேயே வளர்ந்து இன்னைக்கு ஒரு ஆலமரம் வளர்ந்து நிற்குது. அதை உடையத்திலே நம்ம இது போன்ற புத்தகங்கள் இருக்கிற கருத்துக்களை நம்ம பார்க்கணும். இப்போ ஐயாவோட புக்கில் என்ன இருக்கு, நம்ம என்னென்ன தகவல் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து எவ்வளவு திறமையா வந்து பொய் சொல்றதுல வல்லவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஐயால நிறைய கருத்துக்கள் வந்து இன்னைக்கு கண்ணதாசன் மேற்கோள் காட்டினது, கருணாநிதி அவர்கள் வந்து எப்படிப்பட்ட கதைகள் எழுதினார் அப்படின்லாம் இருக்கு. இதுல பாதி கதைகளை நான் படிச்சு சொன்னா நாளைக்கு கேஸ் போட்டுருவாங்க. நம்ம ஏற்கனவே பல கேஸ் வாங்கியிருக்கோம், அதனால வந்து இதை எல்லாமே பப்ளிக்காக படித்து சொல்ல முடியாது. அதே சமயம் இன்னைக்கு வந்து திமுக அரசு வந்து நம்ம எதிர்கருத்து சொன்னா அரெஸ்ட் பண்றாங்க, கேஸ் போடுறாங்க. இதே செயலை வந்து அன்னைக்கு பிரிட்டிஷ் பண்ணாங்க. 1908 வந்து பாரதியார் வந்து ஒரு இந்தியா அப்படின்னு ஒரு நாளிதழ் வந்து வெளியிட்டு வர்றாரு. அந்த இதில் வந்து ஒரே ஒரு கார்ட்டூன் தான் போடுறாரு. அப்போ தமிழ்நாட்டில் பஞ்சம் இருக்கு, இந்தியா முழுக்க வந்து பஞ்சம் இருக்கு, மக்கள் சாப்பாட்டுக்கு திண்டாடுறாங்க. ஆனால் பிரிட்டிஷ் வந்து இங்கிருந்து கோதுமையை வந்து மூட்டை மூட்டையாக கப்பலில் ஏற்றி இங்கிலாந்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பேச்சு கார்ட்டூன், இந்திய மக்கள் வந்து எலும்பு தோலுமா நிற்கிற மாதிரி வெள்ளைக்காரங்க வந்து கோதுமை எடுத்துகிட்டு போகிறப்ப ஒரு கார்ட்டூன் போடுறதுக்கு வழக்கு போட்டுறாங்க. அப்போ இன்னைக்கு வந்து நாங்கள் நார்மலாக வழக்கு போட்டோம்னா அவர் அரசுக்கு பயந்து வேற ஊருக்கு போய் பெயில் வாங்குறதுக்கு பயந்து போகிற மாதிரி அவர் இங்கிருந்து தமிழ்நாடு தான் வந்து பிரிட்டிஷ் காலனி, பாண்டிச்சேரி வந்து பிரெஞ்சு காலனி, ஒரு பக்கத்து நாட்டுக்கு போகிற மாதிரி பாண்டிச்சேரியில் போய் 10 வருஷம் இருக்கார். 1908லேருந்து 1918 வரைக்கும் பாரதியார் வந்து பாண்டிச்சேரியில் போய் அங்கே வாழ்ந்துட்டு வர்றாரு. அப்புறம் திரும்ப வந்து இந்தியாவுக்குள்ளே வர்ற மாதிரி வந்தோடனே அவர் வந்து பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த காலகட்டத்தில் என்ன அடக்குமுறைகளை பிரிட்டிஷ் பண்ணாங்களோ அதே தான் இன்னைக்கு திமுக பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்து நமக்கு நடக்கிற சம்பவங்களை வரலாற்றில் வந்து ஏற்கனவே பிரிட்டிஷ் பண்ணது அந்த அளவுக்கு கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக தான் திமுக அரசு இருக்கு. இதையும் நம்ம வந்து இன்னைக்கு புரிஞ்சு கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்புறம் இன்னொன்று வந்து நம்ம பகுத்தறிவு பகுத்தறிவு திமுக காரங்களாம் பேசுவாங்க. ஸோ அவங்க குடும்பத்துக்கு மட்டும் அது அப்ளிகபிளே கிடையாது. ஸோ ஐயா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, திமுக சொல்ற நாத்திகமும் பொய், நாத்திக உண்மை அப்படின்னு எடுத்தா, இப்போ நான் நாத்திகம் உண்மையாக வந்து நாத்திகம் ஆகிட்டா கடவுளே இல்லை அப்படின்னா என் குடும்பத்தை முதல்ல மாற்றணும்ல. நீ வந்து கருணாநிதி வந்து கடவுளை கிண்டல் பண்ணி பேசினாரு, அவர் குடும்பத்தில் இருக்கிறவங்க கோயிலுக்கு போறாங்களே, அப்போ அந்த நாத்தியமும் போய். அப்போ இவங்க இன்னொரு வகையில் இந்த சைடு இருந்து பாருங்க, திமுக குடும்பம் வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கு அப்படின்னா அவங்க வளர்த்துற குழந்தைகள் வந்து நம்பிக்கை வேணுமா இல்லையா? இப்போ தயாளு அம்மாளுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கு, பொட்டு வச்சுக்கிறாங்க, தாலி கட்டுறாங்க அப்படின்னா தயாளு பெற்ற ஸ்டாலின் அவர்களுக்கு ஏன் அந்த நம்பிக்கை இல்லை? ஆக திமுக குடும்பத்தோட நாத்திகமும் பொய்யானது, அது அரசியலுக்காக தான் பேசுறாங்க. அதே மாதிரி ஆத்திகமும் பொய் தான். இப்போ வந்து திமுக காரங்க நீங்க திமுக இப்போ பேசுறதுல பாதி பேர் கோவிலுக்கு போறாங்க. இப்போ சமீப காலமாக எலெக்ஷனுக்கு அப்புறம் அமைதியாக தான் இருக்காங்க. அடுத்த எலெக்ஷன் வருது, அதனால வந்து நாத்திக கருத்துக்களை யாரும் பேசுறதில்ல. நீங்க இந்த புத்தகத்துல வந்து சோ அவர்களுக்கும் வீரமணி அவர்களுக்கும் நடந்த உரையாடலை பத்தி தெளிவா எழுதியிருக்காங்க. சோ அவர்களை வீரமணி சொல்றாரு, கடவுள் இல்லைன்னு சொல்றீங்க, கடவுளை நம்புபவன் முட்டாள், கடவுளை வந்து பரப்புபவன் காட்டு மிராண்டி, அப்புறம் வந்து அந்த மாதிரி சொல்றீங்க. சரி, இதே கருத்தை வந்து நீங்க முஸ்லீம்களையும் முட்டாள் காட்டு மிராண்டி இருக்காங்களா அப்படிங்கிறத அப்படின்னு சொன்னா கீரமணி கடைசி வரைக்கும், வீரமணி கடைசி வரைக்கும் பதிலே சொல்ல மாட்டார். ஸோ அந்த மாதிரி தான் அவர்களுடைய தாக்குதல் எல்லாமே இந்து மதத்தின் மீது. அந்த திராவிட கழகத்தோட ஒட்டுமொத்த நோக்கமும் இந்து மதத்தை பின்பற்றுகின்ற, சனாதன தர்மத்தை பின்பற்றுகின்ற, காலத்தால் அழிக்க முடியாத சனாதன தர்மத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற மக்களை பிரித்தாள வேண்டும். அதற்கு அவங்க எடுத்திருக்கிற ஒரு சூழ்ச்சி தான் இந்த திராவிடம் அப்படிங்கிற வார்த்தை. நம்ம வேறுபட்டவங்க, நம்ம வந்து கருப்பா இருக்கிறோம், அவங்க சிவப்பா இருக்காங்க, நமக்கு கூட வித்தியாசம் இருக்கு. எல்லா இடத்துலையும் அந்த வித்தியாசம் இருக்க தான் செய்யும். அதற்கு மீறி அந்த தேசியம் அப்படிங்கிற ஒரு சொல்லின் கீழ், ஒரு பொருளின் கீழ், ஒரு சக்தியின் கீழ் மக்கள் அனைவரும் ஒன்றுபடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தை திராவிடம் கொண்டு வராங்க. இதுவே வந்து நம்ம வந்து இதுல வந்து இன்னொரு ஸ்டெப்பு மேலே போய் பார்த்தோம் அப்படின்னா, இங்க எல்லாம் வந்து இங்க இருக்கிற மக்களை வந்து திராவிடர்கள் அப்படின்னு சொல்றதே வந்து பிரித்தாளும் சூழ்ச்சி தான். ஏன் ஆதி திராவிடன் ஏன் சொல்ற, ஆதி தமிழர்கள்னு சொல்லுங்க. அங்கேயே வந்து பிரிக்கிறாங்க மக்களை வந்து. திராவிடர்கள் ஒரு கேட்டகரி எடுத்துட்டு வந்து நீ ஆரியமும் வேறு, ஆரியமும் நம்ம வந்து அடக்க வந்த ஒரு இனம், ஒரு மொழி அப்படிங்கிற மாதிரி அந்த பிரித்தாளும் சூழ்ச்சி தான் திராவிடமே ஒழிய, திராவிடம் அப்படிங்கிறது ஒரு கட்டமைக்கப்பட்ட முழுக்க முழுக்க கற்பனையால் உருவாக்கிய ஒரு பிம்பம். அதை வந்து ஆதாரத்தோட இந்த 3 தொகுப்பா இந்த புத்தகம் வந்திருக்கு. வாய்ப்பு கிடைப்பவர்கள் அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்க வேண்டும். இது வந்து ஒரு ஒரு இங்கே பின்னாடியே வந்து நம்ம ரங்கநாதன் அண்ணா வந்து புக்கு எக்ஸிபிஷன் போட்டிருக்காரு. உங்களுக்கு வந்து 3 தொகுப்பு இருக்கு. நீங்கள் வாங்கிட்டு ஒரு ஒரு புக்கை ஒரு சாப்டராக தான். இது ஒன்றும் பெரிய சயின்டிஃபிக் சப்ஜெக்ட் கிடையாது. நீங்கள் டைம் கிடைக்கிறப்ப ஒரு சாப்டர் ஒரு நாளைக்கு படிக்கலாம். இதெல்லாமே வந்து வரலாற்றில் என்ன நடந்துச்சு, இவர்களுடைய பின்புலம் என்ன, எது உண்மை என்ன, இப்போ உண்மையிலேயே திராவிடம் நமக்கு நன்மை பண்ணுச்சு, நிறைய பேர் நம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவர்களுடைய எழுத்துக்கு வலிமை அதிகம். எழுதுறாங்க. இப்போ வந்து உங்களுக்கு திராவிடம்னு ஒருத்தர் சொல்றா, இன்னொரு புக்கு போடுறாங்க. அப்புறம் வந்து படித்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் வச்சு திராவிடியன் இயர்ஸ் அப்படின்னு ஒரு புக்கு இங்கிலீஷில் போடுறாங்க. ஒரு 50-500 பக்கத்துக்கு எழுதுறாங்க. வந்து நம்ம வந்து முட்டை நாங்கள் தான் கொடுக்க ஆரம்பித்தோம், மதிய உணவு நாங்கள் தான் போட்டோம், அதனால தான் வந்து தமிழ்நாடு இவ்வளோ வலிமையாக இருக்குது. இப்போ இந்த திராவிடியன் மாடல் அப்படின்னு திமுக சொல்கிறதுக்கான அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, அவர்களை வந்து நம்ம அடைஞ்ச வளர்ச்சிக்கு இந்த அரசியல் தான் காரணம், திராவிட கட்சிகள் தான் காரணம் அப்படின்னு வந்து அதுக்கு வந்து போய் இணைக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து தமிழன் வந்து அந்த காலத்துல 1000 வருடம் முன்பே வந்து நம்ம தஞ்சாவூர் கோயில் கட்டிட்டோம். இன்னைக்கும் இந்தியாவில் உலகம் ஃபுல்லாக எடுத்தால் கூட இங்கே டெல்டாவில் இருக்கிற தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற கோவில் அளவுக்கு உலகத்தில் எங்கேயுமே கோயில் கிடையாது. உலகத்தில் இரண்டாவது பெரிய கோயில் வந்து ஸ்ரீரங்கம், முதல் பெரிய கோயில் வந்து அங்கூர் வாட். இரண்டையுமே கட்டினது நம்ம தான். இப்போ இங்கிருந்து அந்த காலத்துல நம்ம வந்து கப்பல் பண்ணி இங்கிருந்து போய் சவுத் ஈஸ்ட் எல்லா நாட்டிலும் ஆட்சி பண்ணிட்டு அங்கே வந்து பெரும்பான்மையாக பல வெற்றி அடைஞ்சு இங்கே வந்து தமிழ்நாடு அப்போவே வளமாக தான் இருந்துச்சு. இந்த வரலாறு மறைச்சிட்டு ஏதோ இவர்கள் வந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழன் ஒருத்தனுக்கு வந்து சாப்பாடு, அவங்க தான் நல்ல சாப்பாடு கிடைச்சதாகவும் அதுக்கு பிறகு தான் அவன் தொழிலில் வளர்ந்த மாதிரி கதை கட்டுறாங்க. அதற்கு இந்த கட்சிகளுக்கு அந்த சம்மந்தம் கிடையாது. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொரு வகையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய சாதனைகளை ஒரு தேசியவாதம் சார்ந்த கட்சிகள் எந்த மாதிரி சாதனை பண்ணியிருக்காங்க. குறிப்பாக மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து இன்னைக்கு 10.5 வருஷம் முடிஞ்சிருச்சு. இந்த 10.5 வருடத்துல நம்ம என்ன சாதனை பண்ணிருக்கோம், முன்ன பேச கற்றுக்கணும். நம்ம வெறும் டாய்லெட் ஸ்கீம் அப்படிங்கிற மாதிரி மோடி காசு கொடுத்தாரு, டாய்லெட் கட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி அதை முடிச்சிடுறோம். இதுவே திமுக இருந்தானா அந்த டாய்லெட் ஸ்கீம் வந்து பெண்களோட நலத்திட்டமாக மாற்றிருப்பாங்க, அதை வந்து குழந்தைகளோட ஆரோக்கிய திட்டமாக மாற்றிருப்பாங்க. இன்னைக்கு வந்து அதோட வந்து டாய்லெட் நம்ம சிம்பிளாக எடுத்துக்கிறோம். அந்த டாய்லெட் கட்டினதுனால வந்து இன்னைக்கு மகளிரோட சுகாதாரம் உயர்ந்திருக்கு. குழந்தைகளுக்கு நீரினால் பரவக்கூடிய நோய் 70% குறைஞ்சிருக்கு. இதை தான் நம்ம பேசணும். நம்ம மக்களுக்கு என்ன இம்பாக்ட், கவர்மெண்ட் செய்யறது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே கவர்மெண்ட் செய்யறது கடமையாக தான் மக்களுக்கு போய் சேரும். மக்களுக்கு வந்து நாங்கள் இந்த அரசு கொண்டு வந்து திட்டத்தால் உங்களுக்கு பயனடைஞ்சிருக்கீங்க, நம்ம வந்து ட்ரெயினை வந்து சேஃப்டி பண்ணியிருக்கோம், அது மாதிரி வந்து அந்த பயனை எடுத்துகிட்டு போய் பேசினால்தான் மக்களுக்கு அதோட நன்மை போய் சேரும். அதை தான் திராவிட கட்சிகள் பண்ணுறாங்க, குறிப்பாக திமுக பண்ணுறாங்க. அப்போ அந்த திராவிடத்தோட பொய்யை நம்ம சொல்கிற அதே சமயம் நம்ம வந்து நம்மளோட திட்டங்களோட நன்மையை இன்னைக்கு வந்து ஊழல் எல்லா இடத்துலையும் குறைஞ்சிருக்கு, உலக நாடுகள் நம்மளை மதிக்கிறாங்க, அதெல்லாம் யாராலையும் பண்ண முடியலையே. இன்னைக்கு மோடி வந்து இந்தியாவோட தலைவரை கடந்து ரஷ்யா உக்ரைன் போற நம்மளால தலையிட முடியுது. நம்ம மக்களை உலகம் ஃபுல்லாக பாதுகாப்பாக திரும்ப இந்தியா கூட்டு வர முடியுது. வேற வந்து அமெரிக்கா பிரசிடென்ட் நம்மளை மதிக்கிறாங்க, உட்கார வச்சு பேசுகிறாங்க. அந்த மாதிரி வந்து நிறைய கருத்துக்கள் நம்மகிட்ட வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. உலகம் ஃபுல்லாக வந்து நம்மளோட ஆலோசனை கேட்கக்கூடிய இடத்துல இருக்கும். இப்போ இதுக்கு அவரோட பயணம் முக்கிய. உலக அளவில் இந்தியாவோட பிம்பம் அதிகமாயிட்டு இருக்கு. நம்ம 5வது பெரிய பொருளாதாரமாக வந்திருக்கோம். விரைவில் 3வது இடத்துக்கு வர்றதுக்கான அந்த வேகத்தில் போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு கோவிடுக்கு பிறகு எல்லாருமே வந்து கோவிடு பேசினாங்க, நம்ம தடுப்பூசி கொடுத்ததா சொல்கிறோம். இப்போ வந்து நமக்கு அந்த பர்சன்டேஜ் வைஸ் பாப்புலேஷனை வந்து நம்ம பர்சன்டேஜ் வைஸ் அஃபெக்ட் ஆனது எத்தனை பர்சன்டேஜ், எத்தனை பேர் அஃபெக்ட் ஆனதில் இறந்தாங்க, எத்தனை பேருக்கு வந்து நம்ம தடுப்பூசி போட்டிருக்கோம், இதெல்லாமே உலகத்தில் எந்த நாடுமே செய்யாத சாதனை. அமெரிக்காவில் கூட அவசர அவசரமாக தடுப்பூசி ரிலீஸ் பண்ணி நிறையா ஒரு சில தடுப்பூசினால ஹார்ட் ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லுவோம். நமக்கு அந்த மாதிரி பெரிய பிரச்சனை இல்லை. தடுப்பூசியோட நன்மையை நம்ம பெரிய அளவில் எடுத்துகிட்டு போகல. அது மாதிரி மக்களுக்கு வந்து என்ன பாதிப்பு வருது அப்படிங்கிற கோணத்தை நம்ம சிந்திச்சு நம்ம பேச ஆரம்பிக்கும் பொழுதுதான் நம்மளுடைய உண்மையான சாதனை வந்து மக்களிடம் போய் சேரும். ஆக வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. இது வந்து நம்ம இது ஒரு கோவையை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து ஐயா அவர்களே அங்கிருந்து நேரடியாக பயணம் செய்து நம்மளை எல்லாம் சந்தித்ததில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இது ஒரு நான் ஒரு தொடக்கமாக தான் பார்க்குறேன். இன்னைக்கு வந்து நம்ம மாற்றி யோசி அப்படிங்கிற மாதிரி வேறு கோணத்தில் நம்ம சிந்திக்க பழகிறதுக்கு இது ஒரு புது பயிற்சியாக, புது தொடக்கமாக, இது ஒரு ஆரம்ப புள்ளி. இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்கோ இந்த மாதிரி ஒரு மீட்டிங் ஒரு சின்ன சின்ன குரூப்பில் வச்சு நம்ம வேற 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 புத்தகங்கள் வந்து ஏன் காரணம், நம்ம வந்து எந்த மாதிரி யோசிக்கணும் அப்படிங்கிற கோணத்தில் நம்ம யோசிக்கணும். இந்த மாதிரி சிறப்பு விருந்தினர்கள் வந்து நம்ம வாய்ப்பு கிடைக்கிறப்போ வரவழைச்சு அனைவரையும் அவங்களோட கருத்துக்களையும் கேட்டு நமக்கு வந்து அந்த சிந்தனை மாறணும். மோடி நல்லவர் அப்படின்னு சொன்னாலோ இல்லை தேசியம் நல்ல சிந்தனை, நம்ம வந்து தெய்வீகம் நல்லதுன்னு சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க. அதனால வந்து மக்களுக்கு என்ன நன்மை, என்ன தீமை, என்ன பாதிப்பு அப்படிங்கிற கோணத்தில் நம்ம பேச கற்றுக்கணும். அப்படிங்கிற கோணத்தில் நம்ம சிந்தனைகளை வந்து சிந்திச்சால் மட்டுமே நம்மளுடைய இளைய தலைமுறைக்கு வந்து ஒரு நல்ல அரசு அதிகாரத்தை கொடுக்க முடியும். அரசு நன்றாக இருந்தாலே வந்து எதிர்காலம் நன்றாக, அந்த நாட்டோட எதிர்காலம் நல்லா இருக்கும். அந்த கோணத்தை நம்மெல்லாம் செயல்படுறதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக எடுத்துக்கிறோம். வாய்ப்பளித்த நேருக்கும் நன்றி, வணக்கம்.